கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிய இருக்கும் நிலையில் ஏழரை சனியில் பாத சனி இன்னமும் மீதம் இருக்கும் நிலையில் இனி எப்படி இருக்கும் என இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வணக்கம் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு தற்சமயம் வாழ்வில் மிக கடுமையானதாக சொல்லக்கூடிய ஏழரை சனியில் ஜென்ம சனியானது நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே சனி பகவான் ஏழரை சனியாக பிடிக்கும்போது வாழ்க்கையை பெருமளவு கீழே சரித்து விடுவார். என்னதான் சனி பகவான் உங்களின் ராசிநாதனாகவே இருந்த போதிலும் ஏழரை சனியின் கடுமையான பலன்களை தவிர்க்க முடியாது. சனி என்பது சூரியனில் இருந்து மிக அதிக தொலைவில் இருப்பதால் ஒளி நிலையை பெருமளவு பிரதிபலிக்க இயலாத அதிகம் இருள் தன்மை கொண்ட கிரகமாகும். இந்த இருள் தன்மை கொண்ட கிரகம் உங்கள் ராசிக்கு முந்தைய ராசியில் இரண்டரை வருடங்களும் உங்கள் ராசியில் இரண்டரை வருடங்களும் உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியில் இரண்டரை வருடங்களும் என மொத்தம் ஏழரை வருடங்கள் இருப்பதுதான் ஏழரை சனியாகும். ராசி என்பது ஜோதிடத்தில் ஒருவரது மனநிலையை குறிப்பதாகும். இதை இருளான சனி நெருங்கி முழுவதும் பிடித்து பின் விலகும் இந்த ஏழரை வருடங்களில் மனம் தெளிவில்லாமல் சில முடிவுகளை எடுத்துதான் பல சிக்கல்களும் வாழ்க்கையில் உருவாகி விடுகின்றன. இதில் உங்கள் ராசிக்கு முன்பின் ராசிகளில் சனி பகவான் பயணிக்கும் விரய சனி மற்றும் பாத சனி காலகட்டங்களை விட உங்கள் ராசியிலேயே சனி பயணிக்கும் ஜென்ம சனி காலகட்டம்தான் மிக கடுமையானதாக இருக்கும். தற்சமயம் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில்தான் கும்ப ராசியினர் இருந்து வருகிறீர்கள். சனி ஜென்ம ராசியில் செல்லும்போது சொந்த ஜாதகம் எத்தனை வலிமையாக இருந்தாலும் கூட வாழ்க்கையை முடக்கி போடும் நிலைகளை கொடுத்திருக்கும். அடுத்த கட்ட முன்னேற்றம் குறித்த எந்த தெளிவும் இல்லாமல் எதை செய்ய போனாலும் தடைகளும் தாமதங்களுமாக இருந்து கொண்டிருக்கும். உங்களை ஏதோ ஒன்று பின்னின்று இழுத்து கட்டுப்படுத்துவதை போன்ற உணர்வை தந்திருக்கும். இந்த கடுமையான ஜென்ம சனியானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு முடிந்துவிடும். அதன் பிறகு ஏழரை சனி முடியாவிட்டாலும் இத்தனை தூரம் கொடுமைகளை செய்து கொண்டிருக்கும் ஜென்ம சனி முடிந்து பாத சனி தொடங்கிவிடுவதால் நிச்சயம் கடந்து வந்த இரண்டரை வருட காலகட்டத்தைப் போல் இனி வர இருக்கும் காலகட்டம் இருக்காது. ஓரளவு நன்றாகத்தான் இருக்கும்.
இதில் கும்பராசிக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல நிலை ஒன்று வர இருக்கிறது. ஏறக்குறைய ஏழு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு கிடைக்க இருக்கிறது. சனி என்ற இருள் ஐந்து வருடங்களாக உங்களை பிடித்திருந்த நிலையில் சனி என்பவர் முதன்மை பாவகிரகம் என்றால் இதற்கு நேர் எதிர்த்தன்மையில் முதன்மை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒளிநிலைகளை கொண்ட குரு பகவானின் பார்வை ஏழு ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு தற்சமயம் வர இருப்பது மிகச் சிறப்பான நிலையாகும். ஜென்ம சனி தற்சமயம் ஏற்படுத்தி இருக்கும் பாதிப்புகளில் இருந்து நீங்கள் விரைவாக மீண்டு வர இந்த குரு பார்வை உங்களுக்கு உதவும். பாத சனியும் ஏழரை சனியின் ஒரு பகுதிதான் என்பதால் சற்று கடுமையாக தான் இருக்கும் என்றாலும் இந்த கடினத்தன்மைகளை பெருமளவு குறைத்து நீங்கள் விரும்பியபடி உங்கள் வாழ்க்கையை நடத்த இந்த குருவின் பார்வை உதவ இருக்கிறது. நீங்கள் பட்ட துன்பங்கள், படும் துன்பங்கள் பற்றியெல்லாம் இதற்கு முந்தைய வீடியோக்களில் பெருமளவு பேசிவிட்டேன். ஆகவே இந்த வீடியோவில் அது குறித்து எல்லாம் நான் பெரிதாக சொல்லவில்லை. ஏன் இத்தனை துன்பங்களும் உங்களுக்கு நடந்தது என்ற தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த வீடியோவை உருவாக்கி இருக்கிறேன். ஆகவே சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். இதுவரை உங்களுக்கு எதை எடுத்து கொண்டாலும் அவரவர் வயது மற்றும் வாழ்க்கைக்கு ஏற்ப பிரச்சனைகளையும் கடினமான சூழல்களையும் அனுபவித்து வந்தீர்கள். வாழ்க்கையே சரிவர இயங்காமல் இருந்தது. இனி வாழ்க்கையானது படிப்படியாக தன் இயல்பில் இயங்கத் தொடங்கும். உங்கள் சுயஜாதகப்படியான பலன்கள் இனி உங்களுக்கு நடக்கத் தொடங்கும். சனிப்பெயர்ச்சி ஒரு குறிப்பிட்ட தேதி என புரிந்து கொள்ளாமல் ஒரு இருள் உங்களை விட்டு விலகுகிறது. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக அது உங்கள் ராசியிலிருந்து தூரமாக நகர்ந்து செல்ல செல்ல குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைப்பதால் இனி படிப்படியாக கும்பராசியினர் மீண்டெழுவீர்கள். இது எல்லாம் கோச்சாரத்தால் அமையும் பொதுவான பலன்கள்தான். உங்கள் சுய ஜாதகப்படி நடக்கும் நல்ல மற்றும் கெட்ட தசாபுக்திகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நடக்க இருக்கும் பலன்களில் மாற்றங்களும் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற கும்பராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற கும்பராசி ஜோதிட வீடியோக்களை பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.